Silence. Doctor rounds வரார்.
Morning doctor.
Good morning.
Hello, போயிட்டீங்களா? இன்னும் இருக்கீங்களா? ஓகே.
பிபி பல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு டாக்டர்.
எக்ஸ்ரே கொடுங்க.
மேரி, இந்த உடம்புக்கு எதுக்கா எக்ஸ்ரே எடுத்த?
എന്തിനാ?
டார்ச் அடிச்சு பார்த்தாலே எல்லாம் தெரியுமே.
டாக்டர்.
சாரி டாக்டர், உணர்ச்சி வசப்பட்டேன்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்ன கெட்ட பழக்கம்லாம் இருக்கு?
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் மட்டும் தான் குடிப்பேன்.
எப்பெல்லாம் சிகரெட் பிடிப்பீங்க?
எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறேனோ அப்பெல்லாம் தம் அடிப்பேன்.
எப்பெல்லாம் தண்ணி அடிப்பீங்க?
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிட்றேனோ அப்பெல்லாம் தண்ணி அடிப்பேன்.
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவீங்க?
எப்பெல்லாம் பலான வீட்டுக்கு போறேனோ அப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன்.
ஏன் சார் இப்படி உலகத்துல உள்ள எல்லா கெட்ட பழக்கத்தையும் வச்சுட்டு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு பொய் சொல்றீங்களே?
கஞ்சா கலக்கல் இதெல்லாம் இல்ல போல இருக்கு.
அந்த பழக்கத்தையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர். அதனால பாடி ஒன்றும் அஃபெக்ட் ஆகாத.
அப்போ இவருக்கு மூங்கில் கீத்து மேலெல்லாம் சொல்லிடு.
எஸ். ஐயோ, இவர் கிறிஸ்டியன்.
அப்ப பெட்டிக்கு சொல்லு.
இவருக்கு எதுக்கு பெட்டி? சூட்கேஸ் போதுமே.
அப்ப விஐபியா சொல்லு. என்னையா கண்ணையா எப்படி இருக்க?
டாக்டர் சௌக்கியங்களா?
உன் மயக்கம்லாம் எப்படி இருக்கு?
அப்பப்ப வருது, அப்பப்ப போகுது.
அது என்ன உன் சொந்தக்காரங்களா நான் அடிக்கடி வந்து போறதுக்கு? மேரி போய் காட்டன் எடுத்துட்டு வா.
ஒரு 50 ரூபா கேட்டா தரமாட்டேன்ட்ட. போகும்போது என்னையா கொண்டு போக போற?
பிரஷர் இறங்குதியா? ஏறிடுச்சு. மேரி போய் தெர்மாமீட்டர் எடுத்துட்டு வா போ. ஏறுது ஏறுது. அப்பு பிபி ஸ்டெடியா இல்லாம ஏறி ஏறி இறங்குதியா?
ஒரு நிமிஷம் டாக்டர். மேரி, நீ கொஞ்சம் தள்ளி போ. இப்ப இறங்கி இருக்குமே.
இறங்கிடுச்சு.
இப்ப ஏற வைக்கட்டுமா? மேரி, நீ கொஞ்சம் பக்கத்துல வா. இப்போ
ஏறிடுச்சு. எப்படி அதெல்லாம்?
டாக்டர், இவர் பிபி ஏறி இறங்குறதுக்கு காரணம் இவர் உடம்புல டாக்டர், நம்ம மேரி தான்.
பார்வதி, டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போலான்னு கேளு.
What mister Ganapathi, இப்ப நெஞ்சு வலிலாம் ஒண்ணும் இல்லையே?
வணக்கம் டாக்டர். நல்லா இருக்கேன்.
டாக்டர், இவருக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வராத.
Don't worry, is completely all right. நீங்க வீட்டுக்கே கூட்டு போலாம். அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடு.
சரி டாக்டர். என்ன மிஸ்டர் கணபதி, நீங்க வீட்டுக்கு போலாமா? டாக்டரே சொல்லிட்டாரு. இந்தாங்க இது வரைக்கான பில்லு. Hello,
close. துப்பிய பாரு.
என்னங்க எல்லாத்த பத்தியும் பேசுறீங்க, ஆனா நம்ம கல்யாணத்தை பத்தி மட்டும் பேசவே மாட்டேங்கிறீங்களே.
என்ன பண்றது கிரிஜா, எங்க அண்ணன் ஒரு தீவிர ஆஞ்சநேயர் பக்தர். எந்த பொண்ணையும் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு.
அப்படியா?
ம்
எந்த பொண்ணையும் திரும்பி பார்க்க மாட்டாரா?
ம்.
வாங்க.
ஐயோ எங்க அண்ணன் வந்துட்டாரு.
ஹாய் கிரி. ஹாய் வனஜா, வாங்க.
Thank you.
ம்.
யார் தெரிஞ்சவங்களா?
தெரிஞ்சவங்க இல்லைங்க, இவன் தங்கச்சி கிரிஜா.
ஹலோ.
ஓ அப்படியா, வணக்கம் வணக்கம்.
ஏங்க, இவங்க என்னோட அக்கா வனஜா.
ஹாய்.
வணக்கம். வெக்கப்படாது.
ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
நீயே பண்ணு.
நீங்களே பண்ணுங்க.
ஐயோ, எங்க அப்பா வர்றாரு.
வடிவு, இது வித்தியாசமான ஹோட்டல் போல இருக்கு. பாரு, ஆம்பளைங்க ஆளு ஆளுக்கு தலையில ஒண்ணு மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, ஏன்
தெரியலையே. நானும் ஒண்ணு மாட்டிக்கணும் போல இருக்கு. அதான் அங்க ஹெல்மெட் வச்சிருக்காங்க.
இந்த ஹெல்மெட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமா, வழுக்கைய மறைச்சிடுச்சு இல்ல. மெனு எல்லாம் வேண்டாம்ப்பா. 4 ice cream, 4 gulab jamun, 5 glass ice water.
Okay sir.
இப்பதாங்க புரியுது எதுக்கு என்ன இங்க கூட்டு வந்தீங்கன்னு.
ஆமாண்டி, பக்கத்துல பையங்க இல்ல, இப்ப சாப்பிட்டா தானே உண்டு.
இது வேறயா? அது சரி.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் கொடுக்குறீங்களா? நானே குனிஞ்சு எடுத்துக்கிறேன் சார். இந்த ஹோட்டல்ல எதுக்கு எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுக்குறாங்கன்னு இப்பதான் புரியுது. ஹெல்மெட் இல்லாம மோதி இருந்தா தலை எத்தனை நேரம் குலாப் ஜாமுன் மாதிரி வீங்கி இருக்கும் இல்ல? Thank you, thank you, thank you. Gulab jamun இன்னும் வரல.
வருங்க.
அப்பா
வடிவு, எனக்கு அடிபட்டதுக்கு அந்த ஹெல்மெட்காரன் ஏன் அப்பான்னு கத்தினா?
உங்களுக்கு அடிபட்டா அவனுங்களுக்கு வலிக்குது போல இருக்கு. இந்த ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சதுமே அவன் தலையில இடிச்சுக்கிட்டீங்க. அடுத்து இவன் என்னடான்னு உங்க தலை மேல கொட்டிட்டான். நீங்களாவது ஹெல்மெட் போட்டுக்கீங்க, என் தலையில ஒண்ணும் இல்ல. எதையாவது எடுத்துட்டு வந்து என் தலையில கவுத்துருவான். வேற ஹோட்டல் போலாம் வாங்க.
குலாப் ஜாமுன்.
அட வேற ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் வாங்க. குலோப் ஜானு குலோப் ஜானு.
அப்பா, நல்ல வேளை எங்க அப்பா போயிட்டாரு.
ஆமா அண்ணே. சரி, இப்படியே ஹோட்டல் ஹோட்டலா சுத்தி இருந்தா நம்ம கல்யாணம் எப்ப நடக்கும்?
யாருக்கு தெரியும் தம்பி? எப்படியா நீ தாண்டா அப்பா கிட்ட சொல்லணும்.
ஐயோ, நானா?
இப்படியே பயந்துட்டு இருந்தா எப்படி? நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வரோம்.
இப்படியே வந்துடாதீங்க.
ஏன்?
எங்க அப்பா அம்மாவுக்கு தலைய தலைய புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு இருந்தாதான் பிடிக்கும்.
புடவை கட்டிட்டு வரணுமா?
ஏன், ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
இல்ல, அதையும் நீங்க தான் வாங்கி தரணும்.
வாங்கி தரோம். காரியம் நடக்குன்னா வாங்கி தந்தானே ஆகணும். எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரி.
கிரிஜா, இந்த கலர் பிடிச்சிருக்கா?
இது நல்லா இருக்கா?
வேணாங்க, இது நல்லா இல்ல.
என்னங்க, எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்பா என்ன விலை?
10,525.
அவ்வளவு விலையா? என்ன இதுக்கு போய் இவ்வளவு விலை சொல்றீங்க?
என்னடி இதுக்கே உங்களை வாய புழக்கிறாரு. இப்போ ஏன் ராஜாவை பாரு. ஏனுங்க, இந்த புடவைய நான் எடுத்துக்கட்டுமா?
எடுத்துக்கோ.
என் ஆனந்த் ஒன்னும் சளைச்சவர் இல்ல. என்னங்க, நான் 15,000 ரூபாய்க்கு புடவை எடுத்துக்கட்டுமா?
5,000?
என்னங்க, நான் 20,000க்கு எடுத்துக்கிறேன்.
அம்மாடி கொஞ்சம் இருமா. நீங்க என்ன புடவை எடுக்க வந்தீங்களா இல்ல எங்களை ஏலம் போட்டு விற்க வந்தீங்களா? 10,000 5,000 20,000 ஏத்திட்டே போறீங்க. என்னையும் என் தம்பி பிரிச்சு பேசாதீங்க. ரெண்டு பேரும் 10,000 ஆளுக்கு ஒரு புடவை எடுத்துங்க.
அண்ணன் சொல்றதா சரி.
இந்த சாரிக்கு மேட்சிங்கா பிளவுஸ் தாங்க.
டைலர் இங்கே இருக்காரு, அளவு கொடுத்தீங்கன்னா தச்சு வீட்டுக்கே அனுப்பிச்சிருவோம்.
அளவு கொடுத்துட்டு வந்துடுறோம்.
வா. ஏய், புடவை எடுக்கிறதுல கூட இவங்களுக்குள்ள இருக்கிற ஒத்துமையை பாத்தியாடி?
நாளைக்கே அந்த ராமநாதன் நம்ம காதலுக்கு ஒத்துக்கலன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லுவாங்க போல இருக்கே.
நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த ஜாக்கெட் மேட்டரை வச்சே ராமநாதன் இவங்களை மாட்டி விடுறேன்.
எப்படி
பாரு. முதல்ல நான் அளவு கொடுத்துடுறேனே.
ஓகே.
16 நோட் பண்ணிக்கப்பா. அம்மா முன்பக்கம் திரும்புங்க. ஐயோ ஐயோ, அடிக்கிறாங்க சார், அடிக்கிறாங்க சார், காப்பாத்துங்க. ஐயா அடிக்கிறாங்க. ஐயா ஐயா சார் சார் காப்பாத்துங்க சார்.
என்னாச்சு?
வராங்க சார். Sir sir sir.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. எதுக்கு இந்த அடிக்க வரீங்க?
என்ன தைரியம் இருந்தா என் மேல கைய வச்சு அளவெடுப்பா?
அது இல்ல சார்.
இன்னும் ராமல எங்க மேல கை வைக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
இப்ப என்னதான் செய்யறது?
நீங்க வேணா அளவெடுங்க.
நான் எடுக்கிறேன்.
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு மேல எப்படா கை வைப்ப?
இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
பீச்ல ஓட்ட பந்தயம் வச்சு மணல்ல தள்ளி அளவு எடுத்துருவோம்.
Very good. தம்பினா தம்பி தான். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க மேல கை வைக்காம நாங்க அளவு எடுக்கிறோம்.
அது எப்படிங்க முடியும்?
பாருங்க, பண்ணி காட்டுறோம்.
ரெடியா?
ரெடியா?
ஓகே.
1 2 3.
ஐயோ கீழே விழுந்துட்டாங்களே.
பாத்து பாத்து மெதுவா ஒண்ணும் அடிக்கடி பண்ணலையே.
பாத்து பாத்து. அடிபட்டுச்சா? பரவாயில்லையே, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் வந்துட்டீங்களே.
வந்து நீங்க வந்து வண்டியில உட்காருங்க. அண்ணன் கொஞ்சம் கிழிஞ்செல்லாம் பொறுக்கணும்னாரு, நாங்க பொறுக்கிட்டு வந்துடுறோம். வாங்க வாங்க. நீங்க வண்டியில பத்திரமா இருங்க, நாங்க வந்துடுறோம். சீக்கிரம் வாங்க, அண்ணன் அடிச்சிட போகுது.
யார் எந்த பக்கம் வந்தாங்கன்னு தெரியலையே.
நீ முதல்ல அளவு எடுன, ஜாக்கெட் அவங்க மாத்திப்பாங்க.
ஓகே
சார், நான் உங்களோட சம்பந்தம் பேச தயாரா இருக்கேன். ஆனா என் பையன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறானே. ஆமா, நான் அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்றேன்.
சித்தப்பா போலாமா?
போலாமே.
சித்தப்பா, இன்கம் டாக்ஸ் ஃபைல்ல கையெழுத்து போட்டீங்களா?
இந்த பாரு, இன்னைக்கு வேற கமிட்மெண்ட் இருக்கு, நாளைக்கு போட்டுக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் குமரன் ஸ்டோர்ஸ் சீஃப் டெய்லருங்க. ஜாக்கெட் எல்லாம் ரெடி, அதை நீங்க போட்டு பார்த்து சரியா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஜாக்கெட் எல்லாம் நான் போட முடியாதுப்பா. வடிவு இந்த.
ஐயா, நான் எதுவும் தக்கே கொடுக்கல, பக்கத்து வீடா இருக்கும்பா.
பக்கத்து வீடா இல்லையே, இந்த வீடுன்னு தானே சொன்னாங்க. சார் சார் இவங்க தான் சார்.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஜாக்கெட் அளவு கொடுத்தீங்க. வாங்க வாங்க வாங்க.
சார், ரெண்டு ஜாக்கெட் ரெடி.
எங்கேயாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா?
நீங்க சொன்ன மாதிரி ஜாக்கெட் எல்லாம் தைச்சு அந்த பொண்ணுங்க கிட்ட தான் போய் கொடுத்தேன். ஆனா அவங்க உங்க கையால தான் வாங்கிக்குவோம்னு சொல்லி என்ன இங்க அனுப்பிச்சாங்க.
அது வந்து அதுப்பா, அது அண்ணன் தான் அளவு எடுத்தாரு.
அப்பா அந்த ஐடியா கொடுத்ததே வந்தாப்பா.
இவங்களுக்கு வேற இடத்துல பொண்ணை பார்த்து சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ரவிக்கு தக்கிற அளவுக்கு போயாச்சு, இனிமே எதுக்கடா வேற இடம், இந்த இடத்தையே முடிச்சிடலாம். என்னப்பா அட்ரஸ்?
நம்பர் 14 சவுந்தரராஜன் தெரு, டி நகர்.
என்னடா ரெண்டு பேரும் ஒரே அட்ரஸ் சொல்றீங்க? ரெண்டு பேரும் ஒரே பொண்ணை லவ் பண்றீங்களா?
இல்லப்பா, அண்ணன் அக்கா வனஜாவையும்
தம்பி தங்கச்சி கிரிஜாவையும்
கிரிஜாவையும்
காதலிக்கிறோம்.
காதலிக்கிறீங்களா?
என்ன ஒத்துமை! வாங்க முதல்ல போய் பேசிட்டு வந்துருவோம்.
நான் முதல்ல போய் அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
நான் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யலாம்னு நினைச்சேன், எனக்கு வேலை இல்லாம பண்ணிட்டீங்களேப்பா.
அப்பா முதல்ல கையில இருக்க ஜாக்கெட்டை கொடுத்து விடுங்க.
அவங்க ஜாக்கெட் இல்லாம நிப்பாங்க.
அப்ப வரேங்க.
அப்பா வந்து எல்லாம் போட்டு விடுவான்னு சொல்லுங்க.
அப்பா வந்து பேசுவான்னு சொல்லுங்க. முயலுக்கு ஒண்ணும் வியாதி இருக்க மாதிரி தெரியலையே.
வியாதி எல்லாம் ஒண்ணும் இல்ல, தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலும் பாங்களே, இதுக்கு 4 கால் இருக்க எப்படின்னு.
யோ எடுத்துட்டு போயா, எடுத்துட்டு வெளியே போயா. நமக்குன்னே வரானுங்க ஒரு காலங்காத்தால.
டாக்டர்.
ஓஹோ, நீங்களா? வாங்க, என்ன விஷயம்?
என் நாய்க்கு ஆண் துணை வேணும்னு நீங்க சொன்ன அட்ரஸ்ல போய் பார்த்தேன். அதுக்கு ஆண் துணையே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்?
பின்ன என்ன டாக்டர், நாய் போடுற குட்டியில 2 குட்டி வேணும்னு கேட்டாரு. தாயும் குட்டியும் பிரிக்கிறதுக்கு என் மனசு கேட்கல. அது மட்டும் இல்ல டாக்டர், நானும் உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்காம ஆஞ்சநேயர் பக்தியா மாறிட போறேன்.
எதனால இந்த முடிவுக்கு வந்தீங்க?
ஒத்துமை, குடும்பம், அம்மா அப்பா இப்படிலாம் நினைக்கிற புருஷன் கிடைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல.
அப்போ உங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்லையா?
நானும் என் முடிவை மாத்திக்குவேன், உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா.
வாங்க கிரிஜா, உங்களுக்காக தான் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இனிமே படிச்சுதான் எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறீங்களா?
நோ நோ நோ, சில இம்பார்ட்டன்ட் குறிப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன டாக்டர், நேத்தே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க, ஒண்ணுத்தையுமே காணோம்.
நேத்து ராத்திரி டான் டான் மணி 12 அடிச்ச உடனே நீங்க தூக்கத்துல எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சீங்க. நான் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப இவ்வளவு அழகா இருக்கிற நீங்க அப்ப மோகினி பிசாசு மாதிரியே இருந்தீங்க.
பிசாசு மாதிரி இருந்தேனா?
எஸ்.
என் நிலைமைய பாத்தீங்களா டாக்டர்? எனக்கு ஏதாவது மருந்து கொடுத்து சாவடிச்சிருங்க டாக்டர்.
Don't worry, நான் உங்களை கூடிய சீக்கிரம் குணப்படுத்துறேன். ஆனா நான் கேட்கிற சில கேள்விகளுக்கு நீங்க ஒளிவு மறைவெல்லாம் பதில் சொல்லணும்.
சரி.
உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏதோ ஒரு ஏக்கம் இருக்கு. ஏன்னா நேத்து ராத்திரி பீச்சுக்கு போன நீங்க பாட ஆரம்பிச்சீங்க, அந்த பாட்டுக்கு பதிலையும் எதிர்பார்த்தீங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப நீங்க யாரையாச்சும் காதலிக்கிறீங்களா?
ஆமா டாக்டர், ஆனா அது ஒரு கற்பனை உருவம்.
கற்பனை உருவமா?
என் வயசுள்ள எல்லா பொண்ணுங்களுக்குமே தனக்கு வரப்போற புருஷன் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு கற்பனை இருக்கும். நானும் அந்த மாதிரியே என் மனசுக்குள்ள ஒரு உருவத்தை கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். நாளாக நாளாக அந்த கற்பனை உருவத்தையே நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த கற்பனை உருவம் யார் மாதிரி இருக்கும்?
உங்களை மாதிரியே இருக்கும். ஆனா உங்களை விட அழகாவே இருக்கும்.
சரி சரி, நேத்து நீங்க பாடின பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சுவாமி, அந்த நெட்டையனும் குட்டையனும் வராங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
கவலையே படாதே, வெளுத்து கட்டி விடுறேன். நடிப்பை பத்தி என்னென்ற சொல்ல வேண்டாம். உழைப்பாளி படம் பாத்தியோ? அதுல super star Rajini sir Sivan வேஷம் போட்டு வருவார். அவரை நான் தான் ஸ்கூட்டர்ல உட்காத்தி வச்சு ஓட்டினேன்.
இதையும் கும்பிடுங்க.
ஆஞ்சநேயா எல்லாரையும் காப்பாத்துப்பா.
வாங்க ஆஞ்சநேய சாமி, வடமாலை சாத்துங்க. ஏன் சாமி வடக்குல என்ன வெடி குண்டா வச்சிருக்கு இப்படி போட்டு செக் பண்றீங்க?
4 வடை குறையிறது
நான் ரெண்டும் சாப்பிட்டேன்.
கேட்டா தான் உண்மை வருது பார்த்தேல.
அல்பம்.
சரி அதை விடுங்க. நீங்க பெரிய ஆஞ்சநேயர் பக்தர், எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இப்ப கொஞ்ச நாளா உங்க மனசு ஏதோ சஞ்சலப்பட்டு இருக்கு, உண்மைதானோ?
எப்படி சாமி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எல்லாம் அந்த ஆஞ்சநேயருடைய அருள்.
ஆஞ்சநேயர் உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டாரா?
நேக்கு எல்லாருடைய எதிர்காலத்தை பத்தி தெரியும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறது.
சாமி, நான் ஒரு ஆஞ்சநேயன் பக்தன், இப்படி சஞ்சலப்படலாமா?
அத பத்தி என்ன, ஒண்ணும் தப்பே இல்ல. நேக்கு 6 பொண்ணு.
6 பொண்ணா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
6 பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். கடைசி பொண்ணு டைவர்ஸ் பண்ணி ஆத்துல இருக்கா. இப்ப அவளுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோ?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
இந்த வடமாலைய வச்சுங்கோ, இத புடிங்கோ, படிங்கோ.
என்ன சாமி அனுமார் மாதிரி வந்துகிட்டு இருக்கு?
இதுல 1008 தடவை எழுதி இருக்கு, கொஞ்சம் படிங்கோ.
திருமகள் உன் முகம் காண வேண்டும், உன் வரவால் என் நலம் ஓங்க வேண்டும்.
இந்த பாட்டை நன்னா மனப்பாடம் பண்ணிண்டு கோவில் வாசல்ல கண்ணை மூடிண்டு பாடுங்கோ. உங்க வருங்கால மனைவிய சுண்டி இழுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும்.
ரொம்ப thanks சாமி.
தர்ஷன.
இந்தாங்க.
சாமி, எனக்கு அதே மாதிரி நடக்குமா?
ஓ, கண்டிப்பா நடக்கும்.
ஏன் சாமி இவ்வளவு பணம் வாங்கிருக்கீல்ல, எனக்கு ஏதாவது கூட
தர்றேனே, தாராளமா தர்றேன். ஜெய் ஆஞ்சநேயா.
என்னது?
நாம்.